ஹாய், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, என்னோடய ஸ்டைலில் மிளகாய் பொடி மிளகாய் தூள் அரைக்கிறதுன்னு நான் எப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் அரைக்கிறது எனக்கு நல்லா தான் இருக்கும். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. இதை மாதிரி செய்யுங்க. நான் வந்து அரை கிலோ மிளகாய் தாங்க வாங்குவேன். அரை கிலோ மிளகாய் ஒரு கிலோ தனியாக வாங்குவேங்க. அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் மேட்சாக. இந்த பொருள்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பது கிராம் தாங்க வாங்குவேன். இது பாருங்கள், ஜீரகம் ஐம்பது, இந்த மிளகு ஐம்பது, அப்புறம் வெந்தயம் ஐம்பது, மஞ்சத்தூள், கடலப்பருப்பு எல்லாம் இதிலே போட்டு கொடுத்துட்டாங்கங்க நாங்கள் போன கடையில். அதன் பிறகு பெ பெருங்காயம் பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் இருக்கும் பாருங்கள், அது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிராமுங்க. நான் அவ்வளோதான் போடுவேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக போட்டாலும் கசப்பு எடுத்துக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து நல்லா அரைச்சிக்கிட்டா கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு நல்லா இருக்குங்க. வெயிலில் நல்லா காய வச்சு அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு மூணு மூணு இனுக்கு இருக்கும், மூணு இனுக்கு கருவேப்பிலைங்க. அவ்வளோதாங்க நான் போடுற செலவு இதுதாங்க. போட்டு அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். மிளகாத்தூள் அப்படியே கம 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 கமன்னு வாசனையாக இருக்கும். நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் இந்த டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள்.